செங்கல்பட்டு அருகே லாரியை கடத்தியவர் கடந்த வாரம் பெண்ணை தாக்கியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் நவீனிடம் கேட்கலாம். விவரங்களை பதிவு செய்யுங்கள் நவீன்.
செங்கல்பட்டு சுங்கச்சாவடி அருகே இன்று காலை ஃபாஸ்டாக் இல்லாததால் சுங்கச்சாவடியை கடக்க முடியாத டாரஸ் லாரி ஒன்று தேசிய நெடுஞ்சாலையின் ஓரம் நிறுத்தப்பட்டிருந்தது. லாரியின் ஓட்டுநர் கமலக்கண்ணன் லாரியின் உரிமையாளர் அன்புவிடம் ஃபாஸ்டாக் ரீசார்ஜ் செய்யும்படி செல்போனில் பேசி வந்த நிலையில் கமலக்கண்ணன் சாலை ஓரமாக நிறுத்தியிருந்த லாரியை மர்ம நபர் ஒருவர் கடத்தி சென்றுள்ளார். இதனை கவனித்த லாரி ஓட்டுநர் சுங்கச்சாவடி அருகே ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்களிடம் தகவலை தெரிவித்து மற்றொரு இருசக்கர வாகன ஓட்டியின் பின்னால் அமர்ந்து லாரியை பின்தொடர்ந்து சென்றார். அப்போது மகேந்திரா சிட்டி சிக்னல் அருகே பணியில் இருந்த போக்குவரத்து காவலர் முருகன் லாரியின் மீது ஏறி லாரியை நிறுத்த முயற்சித்துள்ளார். தொடர்ந்து 10 கிலோமீட்டர் தூரம் லாரியில் தொங்கியபடி சென்ற காவலர் முருகன் கடத்தி செல்லப்பட்ட லாரியை சக போலீசாருடன் மீட்டனர். இது திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து லாரியை கடத்தி சென்ற நபரை கையும் களவுமாக பிடித்த போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று அவரிடம் விசாரணை நடத்தினர். போலீசார் நடத்திய இந்த முதற்கட்ட விசாரணையில் லாரியை கடத்தி சென்ற நபர் நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையை சார்ந்த சுபாஷ் என்பது தெரிய வந்துள்ளது. மனநலம் பாதிக்கப்பட்டு கடந்த ஒரு வார காலமாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் சுற்றித் திரிந்து வந்த சுபாஷ் பரனூர் சுங்கச்சாவடி அருகே உள்ள கோவில் ஒன்றின் உள்ளே புகுந்து கோவில் கட்டுமான பணிக்காக வைக்கப்பட்டிருந்த பொருட்களை சூறையாடியுள்ளார். மேலும் நேற்று மாலை இந்த சுங்கச்சாவடி அருகே தனியாக நடந்து சென்ற பெண்களிடம் வழிப்பறியில் ஈடுபடவும் முயற்சித்து போலீசார் நடத்திய இந்த முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து சுபாஷிடம் விசாரணை நடத்திய போலீசார் அவரை கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். இந்நிலையில் கடந்த 17ஆம் தேதி காலை ஊரப்பாக்கம் ரயில் நிலையத்தில் உள்ள டீ கடைக்கு சென்ற சுபாஷ் 20 ரூபாய் கொடுத்து அங்கு பால் வாங்கி குடித்துவிட்டு பின்னர் மீண்டும் மதியம் அதே கடைக்கு வந்த சுபாஷ் குடிப்பதற்கு மோர் கேட்டுள்ளார். மோர் குடித்தவுடன் இலங்கை நாணயத்தை எடுத்து கடையில் இருந்த பெண்ணிடம் கொடுத்துள்ளார். இலங்கை நாணயம் இந்தியாவில் செல்லாது என்று அந்த கடைக்காரர் இந்திய நாணயத்தை தரும்படி கூறிய நிலையில் பெண் சுபாஷிடம் கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் அப்போது சுபாஷ் கடையில் இருந்த கொதிக்க கொதிக்க வைக்கப்பட்டிருந்த பாலை எடுத்து கடையில் இருந்த அந்த பெண் மீது ஊற்றி அங்கு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அவரை பின்தொடர்ந்து அங்கிருந்து துரத்தி சென்று ஊரப்பாக்கம் ரயில் நிலையம் அருகே இந்த தேவை அன்னை பள்ளி அருகே சுபாஷை மடக்கி பிடித்து அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் அப்போதே தர்ம அடி கொடுத்திருக்கின்றனர். பின்னர் கூடுவாஞ்சேரி போலீசார் 2 தினங்களுக்கு முன்பு இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து அங்கேயும் விசாரணை நடத்தி வந்த நிலையில் தற்போது இந்த செங்கல்பட்டு பரனூர் சுங்கசாவடி அருகே இந்த லாரியை கடத்தி சென்ற சுபாஷ்.
லாரியை கடத்தியவர் குறித்த பல்வேறு பின்னணி தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இது குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி நவீன்.